நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அடிக்கடி கரண்ட் கட், உங்க பழைய பவர் பேக்கப் சிஸ்டம் நத்த மாதிரி மெதுவா சார்ஜ் ஆகுறது, வீட்ல பாதி இடத்த அதுவே எடுத்துக்கிறது. இந்த எல்லா தலைவலிக்கும் ஒரு முடிவு கட்ட ஒரு சூப்பர் ஸ்மார்ட்டான நெக்ஸ்ட் ஜென் தீர்வு வந்திருக்கு. அது என்னன்னு தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இப்போ பழைய சிஸ்டத்துக்கும் புதுசுக்கும் உள்ள வித்தியாசத்தை நேருக்கு நேரா பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் ஒரே வயர் குழப்பம், மெதுவான சார்ஜிங், அடிக்கடி கவனிக்க வேண்டிய பழைய சிஸ்டம். இன்னொரு பக்கம் பார்க்கவே அவ்வளோ அழகா, கச்சிதமா, அசுர வேகத்துல வேலை செய்யற ஒரு ஸ்மார்ட் சிஸ்டம். பாருங்க, இது வெறும் ஒரு சின்ன அப்கிரேட் கிடையாதுங்க. இது பவர் பேக்கப் உலகத்துல ஒரு புரட்சியே சொல்லலாம். வாங்க, இந்த மாற்றத்தோட அவசியத்தை முதல்ல புரிஞ்சுக்கலாம். நாம ஏன் ஒரு புது சிஸ்டம் பத்தி பேசணும்? ஏன்னா உண்மையை சொல்லணும்னா பழைய பவர் பேக்கப் சிஸ்டம்கள் நம்மள ரொம்பவே சோதிச்சிடுச்சு. மணிக்கணக்கா சார்ஜ் ஆகும், ஆனா கரண்ட் போன கொஞ்ச நேரத்திலே கைவிட்டுடும். அடிக்கடி ரிப்பேர் ஆகும். ஒரு 3-4 வருஷத்துல மொத்தமா மாத்த வேண்டியிருக்கும். இதுல நம்ம நேரமும் பணமும் தான் வீணாகுது இல்லையா? இந்த தொடர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டாமா?
அந்த நிரந்தர தீர்வு தான் பியூர் பவர் 30.0. இத ஒரு சாதாரண பாக்ஸா மட்டும் பார்க்காதீங்க. இது பவர் பேக்கப் பத்தின நம்மளோட எண்ணத்தையே மாத்த போற ஒரு முழுமையான அமைப்பு. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, ரொம்ப உறுதியான 4 தொழில்நுட்ப தூண்கள் மேலதான் இந்த முழு சிஸ்டமும் நிக்குது. வாங்க, ஒவ்வொரு தூணா என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல இதோட மூளை. ஒரு மனுஷனுக்கு மூளை எப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதோ, அதே மாதிரி இந்த சிஸ்டத்தோட மொத்த கட்டுப்பாடும் இந்த ஒரு ஒருங்கிணைந்த மதர் போர்டுல தான் இருக்கு. தனித்தனியா இயங்கிட்டு இருந்த பல விஷயங்களை இது ஒன்னா இணைக்குது. அது என்னென்ன விஷயங்கள்னு பார்க்கலாம் வாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முன்னாடிலாம் இன்வெர்ட்டருக்கு ஒரு பெட்டி, சார்ஜருக்கு ஒரு பெட்டி, பேட்டரியை மேனேஜ் பண்ண ஒரு சிஸ்டம், சோலார் இருந்தா அதுக்கு ஒரு கண்ட்ரோலர்னு வீடு முழுக்க பெட்டியா இருக்கும். ஆனா இப்போ இந்த நாலு பெரிய வேலைகளையும் ஒரே ஒரு சின்ன சக்தி வாய்ந்த போர்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரிங் மார்வல்.
சரி, இதனால நமக்கு என்ன லாபம்? ரொம்ப சிம்பிள். முதல்ல சிலந்தி வலை மாதிரி இருந்த ஒயர் குழப்பம் இனிமே கிடையாது. நாலு பெரிய பெட்டிங்க இருந்த இடத்துல இப்போ ஒரே ஒரு ஸ்டைலான பாக்ஸ் தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்லயோ இல்ல உங்க கடையிலயோ இவ்ளோ இடம் மிச்சமாகும்னு.
இவ்ளோ பவர்ஃபுல்லான ஹார்ட்வேரை கண்ட்ரோல் பண்ண ஒரு ஸ்மார்ட்டான சாஃப்ட்வேர் வேணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஸ்மார்ட் ESS mobile app. இனிமே நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பவர் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, எவ்ளோ சார்ஜ் இருக்குன்னு எல்லாத்தையும் உங்க போன்லயே பார்க்கலாம். அதாவது முழு கண்ட்ரோலும் உங்க கையில.
ஓகே, சிஸ்டத்தோட மூளைய பார்த்துட்டோம். அடுத்து அதோட இதயம், அதாவது இந்த மேம்படுத்தப்பட்ட லித்தியம் பேட்டரி தொழில்நுட்பம். இது வெறும் பவரை சேமிச்சு வைக்கிற ஒரு டப்பா மட்டும் இல்ல, இந்த சிஸ்டத்தோட நீண்ட ஆயுளுக்கும் நம்ப முடியாத செயல்திறனுக்கும் இதுதான் அஸ்திவாரம். எவ்வளவு நீண்ட ஆயுள்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க, 15 வருஷம். ஆமா, நீங்க சரியா தான் கேட்டீங்க, 15 வருஷம். நாம சாதாரணமா பாக்குற பேட்டரிகள் சில வருஷத்திலே வீணா போயிடும். ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கான முதலீடு மாதிரி.
இந்த அட்டவணைய பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கே புரியும். சார்ஜிங் வேகம் 5 மடங்கு அதிகம். ஆயுட்காலம் 3 வருஷத்துக்கு பதிலா 15 வருஷம். பராமரிப்பு அடிக்கடி தண்ணி ஊத்தி ஆசிட் லெவல் பாக்குற தலைவலியே இனிமே இல்ல. Zero maintenance. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு சின்ன அப்டேட் இல்ல, இது ஒரு தலைமுறை மாற்றம். இப்போ நம்மகிட்ட ஒரு சூப்பர் பிரெயின் இருக்கு, ஒரு சக்தி வாய்ந்த இதயம் இருக்கு. இது ரெண்டையும் 24/7 பாதுகாக்க ஒரு இன்டெலிஜென்ட் கார்டியன் வேணும் இல்லையா? அதுதான் நம்மளோட மூணாவது தூண், 5th ஜெனரேஷன் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் ஸ்மார்ட் ஏஐயும். இது எப்படி பிரச்சனைகள் வரதுக்கு முன்னாடியே நம்ம சிஸ்டத்தை காப்பாத்துதுன்னு பார்க்கலாம். வழக்கமான சிஸ்டம்கள் எல்லாமே ரியாக்டிவ், அதாவது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் அது நம்மகிட்ட சொல்லும். வண்டி பிரேக் டவுன் ஆனதுக்கு அப்புறம் மெக்கானிக்க கூப்பிடுற மாதிரி தான் இது. அப்போ ரொம்ப லேட் ஆயிருக்கும். ஆனா பியூர் பவர் அப்படி கிடையாது. இது ப்ரோஆக்டிவ். இதோட ஸ்மார்ட் ஏஐ சிஸ்டம்ல ஏதாச்சும் சின்னதா பிரச்சனை வரப்போகுதுன்னா கூட அதை முன்கூட்டியே கணிச்சிடும். வண்டி பிரேக்ல சின்ன சத்தம் வரும்போதே செக் பண்ணுங்கன்னு சொல்ற ஒரு ஸ்மார்ட் மெக்கானிக் மாதிரி. இதுதான் வித்தியாசம். இந்த பிஎம்எஸ், ஏஐ, பின்ன கிளவுட் இணைப்பு, இது மூணும் சேர்ந்து ஒரு மேஜிக் பண்ணுது. பிஎம்எஸ் பேட்டரியோட ஒவ்வொரு செல்லையும் கண்காணிச்சு அதோட ஆயுள அதிகரிக்குது. ஏஐ பிரச்சனைகளை முன்கூட்டியே சொல்லுது. கிளவுட் கனெக்டிவிட்டி மூலமா இதுக்கு தானாவே சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் கிடைக்கும். அதாவது நீங்க வாங்கும்போதே இருந்ததை விட உங்க சிஸ்டம் போக போக இன்னும் ஸ்மார்ட்டா மாறிக்கிட்டே இருக்கும்.
சரி, நம்ம கிட்ட மூளை, இதயம், ஒரு பாதுகாவலன் எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான தூணுக்கு வரோம். அதுதான் தீப்பிடிக்காத ஒரு பாதுகாப்பு கவசம். இந்த நானோ பிசிஎம் தெர்மல் மேனேஜ்மெண்ட் நம்ம ஊரோட கடுமையான வெயில்லையும் உங்க சிஸ்டமை எப்படி பாதுகாக்குதுன்னு பாப்போம். டெக்னாலஜியோட அல்டிமேட் நோக்கம் என்ன? நம்ம வாழ்க்கைய சுலபமாக்குறது, நமக்கு மன நிம்மதிய கொடுக்கறது. இந்த நானோ பிசிஎம் டெக்னாலஜி அதுதான் செய்யுது. இது கண்ணுக்கு தெரியாம இருந்து உங்களுக்கு முழுமையான மன அமைதிய கொடுக்குது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா சொல்றேன். முதல்ல சிஸ்டம் ரொம்ப சூடாகும்போது அந்த அதிகப்படியான வெப்பத்தை இது ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி உறிஞ்சிக்கும். ரெண்டாவது, நம்ம ஊர்ல வெயில் 60 டிகிரி போனாலும் சரி, குளிர் மைனஸ்ல போனாலும் சரி, இது அசராம வேலை செய்யும். இதோட முக்கியமான பலன் என்னன்னா, இது தீ விபத்துக்கான வாய்ப்பையே முற்றிலுமா நீக்கிடுது.
ஓகே, ஒரு ஸ்மார்ட் மூளை, நீண்ட ஆயுள் கொண்ட இதயம், ஒரு ஏஐ பாதுகாவலன், தீப்பிடிக்காத கவசம். இந்த நாலு தூண்களும் சேர்ந்து நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குது? அத பார்க்கலாம்.
மொத்தத்துல பியூர் பவர் 30.0 உங்களுக்கு மூணே மூணு விஷயத்த உறுதியா கொடுக்குது. 1, இந்தியாவிலேயே வேகமான, ஸ்மார்ட்டான, நீண்ட ஆயுள் கொண்ட ஒரு பவர் பேக்கப். 2, எல்லாத்துக்கும் ஒரே வாரண்டி, ஒரே சப்போர்ட் டீம்னு ஒரு முழுமையான எளிமை.
3. எந்த காலநிலையா இருந்தாலும் பிரச்சனைகளை முன்கூட்டியே கணிச்சு உங்களை தயாரா வைக்கிற ஒரு சிஸ்டம்.
கடைசியா ஒரு கேள்வி. நீங்க உங்க வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் ஸ்மார்ட்டான, நம்பகமான தேர்வுகளை எடுக்கறீங்க. அப்படி இருக்கும்போது உங்க வீட்டுக்கே உயிர் கொடுக்கற உங்க பவர் சிஸ்டம் மட்டும் ஏன் பின்தங்கி இருக்கணும்? உங்கள போலவே அதுவும் ஸ்மார்ட்டா, நம்பகத்தன்மையா இருக்க வேண்டாமா? யோசிச்சு பாருங்க.